போய் வா போய் வா போய் வா நண்பா.
படம் எப்படி தம்பி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கா படம்? நல்லா இருக்கா? மியூசிக்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆசா இருக்கு. தலைய அம்மா தாயே மிச்சடைகளாம் வேற லெவலுக்கு போறோம்.
அடுத்த புருஷலே தனுஷ் வாழ்க.
எப்படி தலைவா இருக்கு?
சொல்ல எப்படின்னு சொல்ல, தனுஷ் ரசிகர்னே முத்தோண்டகர்னே.
தனுஷ்
நாங்கள் வந்து தனுஷ் ரசிகர்கள். நாங்கள் தனுஷ் ரசிகரை வந்து வந்து சொல்லணும்னா தனுஷ் நடிப்பை பற்றி தான் நாங்கள் பேசுவோம். கதை ரீதியாக அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காரு. குபேரா வந்து ஒரு பத்தாயிரம் கோடிக்கு அதிபதி. அது கிளைமேக்ஸ்ல உங்களுக்கு தெரியும். சூப்பர்.
நல்லா படம் எப்படி?
நல்லா இருக்கு.
தனுஷோட தனுஷோட ஆக்டிங் எப்படி?
அரட்டி விட்டா தலைய வேற லெவல் சொல்ல. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
மியூசிக் மியூசிக்
நல்லா எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
படம்
வேற லெவல்.
சூப்பர் ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸ்லாம் தரமா இருந்துச்சு. தனுஷ் தான்.
படம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
இதுவரை போ தொடாத ஜானர் எடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். கிளைமேக்ஸ் அல்டி. போய் வேணான்னு பார்க்க உள்ள ஃபுல்லா டான்ஸ் தான். சூப்பரா இருக்கு. உள்ள போய் பாருங்க. செம்மையா டான்ஸ் தான் ஃபுல்லா உள்ள. சூப்பர் படம். ஒர்த்து, எல்லாரும் பார்க்கலாம். யாருமே தொடாத ஜானர் தொட்டிருக்காங்க. சூப்பரா எடுத்திருக்காங்க படம். வேற லெவல்ல இருக்கு. தனுஷ் வந்து பெக்கரா வந்து சூப்பரா நடிச்சிருக்காப்ல. யாருமே வந்து எடுக்காத கேரக்டர் பண்ணி சூப்பரா எடுத்திருக்காப்ல. ஒவ்வொரு சீனுமே அந்த பெக்கரா வர ஒவ்வொரு சீனுமே வந்து அப்படி கூஸ் பம்ப்ஸ். அவர் அவர் ஃபேஸ்ல வர அந்த பெர்ஃபார்மன்ஸ், அந்த ரியாக்ஷன் பாக்குறதுக்கே போலாம் படத்துக்கு இன்னொரு தடவை. சூப்பரா இருக்கு, போய் பாருங்க.
செதுக்கியிருக்காங்க. தனுஷோட ஜோனர்ல வந்து இது பெரிய கரியரா இருக்கும். தனுஷோட ஆக்டிங்ல வந்து இது நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகுது. மூவியை வந்து எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பட் ஜோனர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். But movie it's always good, super.
படம் எப்படி உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க.
எதை சொல்ல, என்னத்த சொல்ல,
படம் எப்படி
அதாவது நம்ம வாழ்றோம்ல, அந்த வாழ்க்கை இப்ப நம்ம வாழ்றோம். ஆனா நம்மளால பிச்சைக்காரனா வாழ முடியுமா? ஒரு நாள் அது வாழ முடியாது. ஆனா அந்த மாதிரி வாழ்ந்து காமி, இல்லைன்னா அப்படி வாழ்றவங்க மதியன்றாப்புல தலைவர். அடுத்த புருஷலே தனுஷ் வாழ்க, வாழ்க Dhanush. I love you.
Super சூப்பரா இருக்கு படம். சூப்பர், வேற லெவல்.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா, குபேரா படத்தை பார்க்கவா நண்பா. அருமையான படம், சூப்பரா இருக்கு. தலைவர் வாழ்ந்திருக்காரு. அருமையான படத்தை விட்டுருக்காப்ல. மியூசிக்லாம் டிஎஸ்பி மிரட்டி விட்டாப்ல. ராஷ்மிகா அழகி வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்க. போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
படம் எப்படி? படம் நல்லா இருக்கு. மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
தரமா இருக்கு. எல்லாமே அரட்டிட்டாங்க.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் காசு பணம் அதிகமா வச்சிருக்கவங்க இந்த காசு இல்லாதவங்களை பார்த்தா இன்னும் இலக்கவனமா தான் இருக்கு. இந்த பிச்சைக்காரங்களெல்லாம் நினைச்சு நம்மளாம் பார்த்தா பாவ போறோம். அந்த காசு பணம் இருக்கவங்களாம் அதை பத்தி ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. அவங்கள ஒரு பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க பிச்சை எடுக்கிறாங்கன்றதை அதை நினைக்கவே மாட்டாங்க. காசு பணம் இருக்கறனால எதுனாலும் அப்படியே கார்ல போயிட்டு கார்ல வந்துடுறாங்க. அவங்கள கொஞ்சமாவது மன்னிச்சு ஒரு காசு பணம் ஏதாவது கொடுத்து உதவி பண்ணணும். அவங்களையும் ஒரு மனுஷனா அவங்களையும் ஒரு மனுஷனா நினைச்சு அவங்கள உண்மையா சொல்லணும்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், அவ்வளவுதான்.
படம் மாசா இருக்கு. தலைய அம்மா தாயே மிச்சடைகளாம் வேற லெவலுக்கு ப்ரோ. தங்கச்சி தூக்கிட்டு ஓடுறாப்ல, வேற லெவலுக்கு ப்ரோ. எடுத்து கையில வைங்க ப்ரோ, வேற லெவலு தான் ப்ரோ.
படம் சூப்பரா இருந்துச்சு. வேற மாதிரி.
மியூசிக்லாம் எப்படி இருக்கும்?
ஆ, சூப்பரா பண்ணிருக்காங்க.
தனுஷ்க்கு இந்த கேரக்டர் எப்படி இருக்கும்?
தனுஷ் வந்து நான் தனுஷ் ஃபேனு, அதனால எனக்கு தனுஷ் ஃபேனுக்காக சொல்ல, ஆனால் நல்லா இருந்துச்சு. எல்லாருக்குமே பிடிக்கும்.
மியூசிக்லாம் எப்படி பண்ணிருக்காங்க இந்த வட்டம்?
ஆ, நல்லா இருந்துச்சு. அந்த பிஜி ஒரு பாட்டு தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஒருத்தா மூவி ஒருத்தா?
ஆ, தனுஷ் ஃபேனுக்காகன்னு சொல்ல, எல்லாரும் எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா இருக்கும்.
தனுஷ்க்கு இந்த படம் எந்த அளவுக்கு தூக்கி கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
தூக்கி விடுறதுன்னு படத்துல கிடையாது. அவர் வந்துட்டாலே ஃபர்ஸ்ட் கலெக்ஷனு அதெல்லாம் இது பண்ணிடுவாங்க. இங்கே பிடிச்சிருவாப்புல, இங்கே இங்கெல்லாம் பிடிச்சிருவாப்புல, வந்துடுவான். பாப்போம்னா ஒரு நாலஞ்சு நாள்ல ஹைப் ஏறும். இப்போ என்னென்ன நிறைய படம் இந்த தேட்ரு பெஸ்ட்டுக்கு நிறைய பேர் வர்றதில்லை. எல்லாரும் வேற மாதிரி போய்க்கிருக்காங்க. சினிமாவே இப்போ வேற மாதிரி போயிட்டு இருக்கு. கலெக்ஷன் ரீதியாக எதிர்பார்க்க முடியாது. மனசை பிடிச்சிருவாப்புல எல்லாத்தையும்.
போனது ஒரே வார்த்தை சொன்னாரு, என்ன நம்பி நீங்க படம் பார்க்க, அவரை நம்பி வந்ததுக்கு தரமான தரிசனம் முடிஞ்சுச்சு.
தேட்டர்ஸ் தான் அப்படியே ஓடிடுங்க. இனிமே அவரை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது. முடிஞ்சா அந்த அளவுக்கு நடிப்புக்கு எவனா விடுங்க சொல்லுவாங்க.
நல்ல படம். இந்த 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 மக்களுக்கு நல்ல படம், பிச்சைக்காரங்களுக்கு தரமா இருக்கு.
இந்த மாதிரி படத்தெல்லாம் எடுக்கிற
எடுக்கணும். இப்ப எப்படின்னா பிச்சைக்காரங்க நல்லா இருக்கு. மித்த வரைக்கும் ஆக்டிங்க தனுஷ் ஆக்டிங்லாம் பிச்சுட்டாரு. ஒரே ஒரு பாட்டு தான், அந்த பாட்டுமே தரமா இருந்துச்சு. எப்பயுமே தனுஷ் தான், தனுஷ் மட்டும் தான் எங்களுக்கு உயிர்.
இல்லண்ணே, உண்மையிலே உண்மையிலே படம் சொல்றேன், நம்ம தமிழ்நாட்டுல உண்மையிலே பார்க்க வேண்டிய படம் தான். உண்மையிலே நான் உண்மையிலே தனுஷ் ஃபேன்ல இல்லை, நான் அஜித் ஃபேன் தான். நான் உண்மையிலே நல்ல படம் தான், எதிரே பார்க்கல சத்தியமா. அப்போ கொஞ்சம் லேக் ஆகுது.
தலைவன் அரட்டி டாப்ல எப்பயுமே. அடுத்து வடசென்னை டூன்னு ஒரு படம் வருது, அவளே கொன்றுவாப்புல. அவளே அவளே மட்டும் தனுஷ் மட்டும் தான், வேற எவனுமே கிடையாது. அவ்வளோ
சத்தியமா உண்மையிலே நல்ல படம். உண்மையிலே கன்ஃபார்ம் வந்து உண்மையிலே தான் பார்க்கணும். ஆமா, அதாவது எப்படின்னா லைட்டா நல்லா இருக்கும் படம், டக்குன்னு லைட்டா லாக் ஆகும், டக்குன்னு நல்லா ஆகும். ராஷ்மிகா கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். அவ லைட்டா அவளுக்கு ஒரே ஒரு சீன், தேவையில்லாத சீன், அவ்வளவுதான், ஒரே ஒரு சீன் தான். மத்தபடி படம் உண்மையில ஒர்த்து, பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும். இதை விட்டுட்டு தேவையில்லாத படத்தெல்லாம் எதுக்கு ரிலீஸ் பண்றாங்க?
இந்த படத்துல புதுசாக கேரக்டர் பண்ணிக்கல, இந்த கேரக்டர் சூட் ஆகுமா?
மட்டும் தான் பிச்சைக்காரங்க.
தனுஷ் அவர் கூட
நடிக்க மாட்டாங்க. தனுஷ் மட்டும் தான் எப்பயுமே
உண்மையிலே ஓப்பனா அவர் இறங்கி நடிச்சிருக்காரு. இறங்கி நடிச்சிருக்காருன்னா அவர் தான் உண்மையிலே. உண்மையிலே தேவையில்லாத படத்துல ஆயிரம் படம் பாக்குறோம், உண்மையிலே பார்க்கணும் அதை சத்தியமா.
எடுத்து காட்டு ப்ரோ, தனுஷ் தான் எடுத்துக்காட்டா நடிச்சிருக்காரு இப்ப எப்பயுமே. அதனால தனுஷ் வந்து நல்லா நல்லா வந்து நல்லா இன்னொரு வாட்டி பார்க்கலாம். நான் மறுபடியும் இன்னொரு வாட்டி வந்து பார்ப்பேன்.
தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா, அது எப்பயும் போல ஆஸ் யூஷுவலா அவர் எப்பவும் பிச்சுட்டாரு.
புது டேரக்டர் டிஎஸ்பி மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாமே படம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சூப்பரா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
தனுஷ்க்கு இது இந்த மூவி கம்பேக் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
சூப்பரா. நான் டி ஃபேனுக்காக தான், டி தான் அப்படின்னு தான் வந்தேன் நான் மூவிக்காக. பட்
படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன் தான் என்ன?
பிடிச்ச சீன்னா ஃபேண்டசி ஹீரோ அப்படின்னா ஒரு கிளைமேக்ஸ் இப்படிதான் இருக்கணும்னு கொண்டு போவாங்களா, அந்த மாதிரி இல்லாம அவர் இப்போ தனுஷ்னா ஒரு இது இருக்குல்ல, அது இல்லாம இந்த படத்துல ஒரு காமன் மேனா எப்படியோ அது ஃபுல்லா கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு.
டிஎஸ்பி வந்து எல்லா பாட்டும் அந்த எமோஷனல் பாட்டு எல்லாமே ஓகே.
கடைசியா வந்து
போய் வா ஒரு பாட்டு மட்டும் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நார்மல் ஆடியன்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பண்ண வைப்பை விட
படத்துல ஒன்று சொன்னாரு, கட்டையை வச்சு எரிச்சிங்கன்னா அவருக்கு அடுத்த ஜென்மமாக நார்மலாக இது பண்ணுவேன், பிச்சைக்காரனா பிறக்க மாட்டேன் உண்டு. அவர் வெண்ணா படமோ தூக்கிட்டு வந்து ராஜா மாதிரி கொண்டு போனார். போய் வா நண்பா, ராஜா போல கெத்தா போய் வாங்கி நம்ம அந்த
அள்ளி கொடுத்துட்டாப்புல எல்லாத்தையுமே.
இப்போ ஆடியோ லான்ச்லையுமே நிறைய தனுஷ் சொல்லியிருப்பாரு, என்னை போட்டு ரொம்ப போட்டு இது பண்றாங்க,
அதை வந்து
அதெல்லாம் இல்ல
அதை பத்தி நீங்க என்ன
நீட்டா ஷார்ட்டா சொல்லிட்டாப்ல.
இல்ல நீங்க வந்து நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, அவர் வந்து கத்திட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. அவர் இது பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம் அவங்களுக்கு பொறாம, அவங்களுக்கு பொறாம, அதாவது ஹேட்டர்ஸுக்கு பொறாம.
போறாம தான் அவர் வளர்றதுக்கு
அவர் வந்து இங்க சொன்னதுக்கு காரணம் எமோஷனல் ஆகி கத்துனதுக்கு ஒரே ஒரு காரணம், நீங்களாம் என்னென்னமோ சொல்றாங்க, ஆனா நீங்க மட்டும் கூடயே நிக்கிறீங்களே, அந்த ஒரு இதுதான். இப்போ உங்க வீட்லயே ஏதாவது ஒன்னா டேய் நான் அதட்டி தானே கத்துவோம், இந்த மாதிரி ஒரு ஹைப்ல தான் கத்துனாரே தவிர வந்துட்டு இந்த சோசியல் மீடியால ட்ரோல் பண்றவங்களாம் டேய் உங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியாது. நீங்களும் அந்த கேட்டகரி தான், அந்த ஹேட்டர்ஸ் கேட்டகரி.
ப்ரோ. இப்ப அதான் ஒரு நாலு வதந்தியை பரப்பி விட்டு அவர் அப்படிலாம் காலி பண்ண முடியவே முடியாது. ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது அவரை பொறுத்த வரைக்கும்.
அதெல்லாம் குடும்ப கூட ஆட்ட முடியாது ப்ரோ.
ரசிகர் இருக்கிற வரைக்கும், நாங்க இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது ப்ரோ.
ப்ரோ ரசிகரா ரசிகரெல்லாம் தாண்டி நம்மள ஒருத்தர், அவ்வளோ.
அவ்வளவுதான்.
உங்க வீட்டுல கூட உங்க வீட்டுல கூட நீங்க போய் பாருங்க, தனுஷ் படம் போயில பானா உட்காந்துருப்பாங்க.
சரி
ஏன் தெரியுமா? அவர் படத்துலன்னு இல்லை, அந்த படம் அந்த கேரக்டரா வாழ்ந்துருவாரு. அந்த ஒரு இதுதான். நம்ம யாராவது சின்னதா ஏதாவது பண்ணா கூட தனுஷ் மணியை பண்ற அந்த மணி தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு இதை பிடிச்சிட்டாப்புல மக்கள்ல ஒருத்தரா வாழ்ற ஒரு நடிகர், அவ்வளவு.
படம் கம்பேக் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
ப்ரோ
கண்டிப்பா.
கம்பேக்கா நான் சொல்ல பொறுத்த வரைக்கும் படத்தை கம்பேக்குன்னு சொல்றீங்களா, இந்த படம் தான் மொத படம்.
கொடுத்தாச்சு ப்ரோ. இதுக்கு மேல என்ன ப்ரோ கொடுக்க? ஓப்பனாவே சொல்றேன்.
அதாவது நான் எப்படி சொல்றேன்னா, அவர் நடிச்சிருக்க அந்த டெடிகேஷனை சொல்றேன். இதுதான்டா எனக்கு மொத படம், நான் எப்படி பண்ணணும் அந்த மாதிரி ஒரு இதுல பண்ணியிருக்காரு. ஆனா எனக்கு ஆனா ஒண்ணு பண்ணிட்டானே தலைவன், எனக்கு நடிக்கவே பிடிக்கல, உங்களுக்கு தான் நடிக்கிறேன்னாப்புல.
வெகுளியா வந்து நடிச்சா எப்படி ப்ரோ இருக்கும்?
ஆனா
எங்களுக்கு நடிச்சு கொடுத்து முடிச்சிட்டாப்ல.
ஜம்மு
கண்ணு ப்ரோ.
ஜெம்மானே அந்த தேவான்னு ஒரு கேரக்டர்ல இப்படி எட்டி பார்க்கணும்னே, அந்த சீனை பார்த்தீங்கனாலே ஒரு சின்ன குழந்தை அம்மாவை எட்டி பார்க்க மாட்டீங்களா? உண்மையில அந்த ரோலுக்கு அவர் தான் வந்து வாழ்க்கை கொடுக்குறாரு. தேவான்றவர் தான் தனுஷ்க்கு வாழ்க்கை கொடுக்குறாப்புல. அந்த ஒரு சீன்ல இவர் தான் எல்லாம் அந்த கண்ணில் ஏக்கத்தோட பார்க்கும்போது முடிஞ்சு.
ப்ரோ அதான் ப்ரோ, அன்பு கருணை அரவணைப்பு மூணு தான் படமே.
ரைட்டு தானே,
பெருசாவே பேசலாம், ஒன்றும்
இல்ல
ரைட்டு.
பிரச்சனையே இல்லை.
அன்பு கருணை அரவணைப்பு கூட நாலு எழுத்து.
அரவணை.
அன்பு கருணை எத்தனை எழுத்து? மூணு எழுத்து. தனுஷுக்கும் மூணு எழுத்து.